என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழர்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக வாழ்க்கை என்பது ஒரு வித்தியாசமானது, ஒரு விசித்திரமானது. அதில் பல விஷயங்கள் அடங்கியிருக்கு. இந்த திருமண பந்தம் என்பது இந்த பூமியில நாம ஜனனம் எடுத்ததுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஒரே விஷயத்துல நம்ம சொல்லிட்டு போயிடலாம். நம்ம வாழ்றதுக்கு பிறந்ததுலேயே நம்முடைய முக்கியமான வாழ்க்கை என்பது திருமணத்துக்கு அப்புறம், தனக்காக ஒரு மனைவி வந்ததுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ஒரு முக்கியமானதாக இருக்கும். நீங்கள் சொல்லணும்னா இது நிறைய இந்த கவிதைகள் நிறைய நம்ம ஆன்லைனில் படிச்சிருப்போம். யாரோ நீ யாரோ நான், ஏனோ சந்தித்தோம், நட்போ காதலோ நம்மை சேர்த்தது, தப்போ சரியோ நம்மை ஈர்த்தது அப்படிங்கிற வரிகள்லாம் நிறைய வரும். அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக வரும். கணவன் மனைவி வாழ்க்கை என்பது நம்முடைய வாழ்வாதாரத்தில், பொருளாதாரத்தில் ஒரு அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துறது தான் அந்த இடம். அந்த இடத்த நம்ம கவனத்தில் எடுத்துக்க வேண்டிய கவனம் நிறைய இருக்கும். திருமண வாழ்க்கை சரியாக கொண்டு போகணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னாலே அந்த இடத்துல ஒரு பெரிய முக்கியமான பாயிண்ட் இருக்கும். திருமண வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லவ் பண்ணி பிடித்த மனைவியை மனைவியாக்கி, ஒரு நிமிஷம் வந்து வந்துடுறேன்.
அப்ப இந்த கணவன் மனைவி வாழ்க்கை அப்படிங்கிறது ஏனோ சந்தித்தோம், யாரையோ பார்த்தோம், எங்கேயோ இருந்தோம் இருந்தோம் ஏதோ வாழ்ந்தோம் அப்படிங்கிறதுக்கான வாழ்க்கை அல்லது. பெரிய விசித்திரமானது. திருமண வாழ்க்கை மட்டும்தான் நம்மளை அடுத்த இடத்துக்கு கொண்டு போகுது. அந்த அடுத்த அத்தியாயத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறோம்ல, அந்த வாழ்க்கை மிகப்பெரியதுங்க. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்யோன்யம். நம்ம ஜாதகத்தை எடுத்தோம்னா சுக்கிரன் களத்திரக்காரகன், ஏழாம் இடம் திருமணத்தை சொல்லக்கூடிய இடம். இந்த ரெண்டு இடத்தையும் வச்சு நம்ம பேலன்ஸ் பண்ணி தான் இவர் வந்து லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருவோம். நம்ம லவ் பண்ணி திருமணம் பண்ணாலும் அரேஞ்ச் பண்ணி திருமணம் பண்ணாலும் நமக்கு ஒரு முக்கியமான துணை என்பது அந்த கணவன் மனைவி வாழ்க்கை தான். இந்த கணவன் மனைவி வாழ்க்கைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு லக்கணம் இருக்கு, அதுக்கு சரியில்லை அப்படின்னா அதுக்கு பரிகாரம்ங்கிறது ஏழாம் இடம், அதான் மனைவி. ஒருவருக்கு திருமணம் ஆகும் வர அவர் யாரு பேச்சையும் கேட்கல, ஜாலியா இருக்காரு, சுத்திட்டு இருக்காரு, எதை பத்தியும் சிந்திக்கல, எதை பத்தியும் கவலைப்படலை. அப்ப அப்பா அம்மா சிந்திக்கக்கூடிய விஷயம், மற்றவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஆலோசனை, இவனுக்கு ஒரு கால் கட்டை போட்டால் சரியா வந்துருவான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கால் கட்டு என்பது திருமணம். திருமணம் பண்ணுனா மனைவி என்ற ஒரு அன்பு வந்த பிறகு, மனைவி மீது அவருக்கு ஒரு ஈர்ப்பு வந்த பிறகு தன்னாலேயே தன்னை மாத்திக்குவாரு அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டை நம்ம எடுக்கிறோம். அந்த மனைவி என்ற நிலைப்பாடு எப்போது வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம பார்ப்போம், நிறைய பேர் தன்னுடைய மனைவிக்காக தன்னை அப்படியே ஒரு விஷயமா கொண்டு போற ஆளுகள்லாம் இருக்காங்கல்ல. தன் மனைவிக்காக தன் வாழ்க்கைய சரியா கொண்டு போகணும், என் வாழ்க்கையே என்னுடைய மனைவி தான், அவ இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. கணவன் மீது தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணிக்கக்கூடிய மனைவி இருக்கா. யாரோ நீ யாரோ நான், அப்படிதானே உண்மை. மனைவி என்பவள் இவ தான் நமக்கு மனைவியா வருவா அப்படின்னு நம்ம தீர்மானிக்கல. கணவன் என்பவன் இவன் தான் நம்முடைய கணவன் அப்படின்னு ஒரு தீர்மானத்துக்குள்ள நம்ம இல்லை. திடீர்னு ஒரு முடிவால உருவெடுக்கப்பட்டு நமக்கு கிடைக்கிறதா அந்த மனைவி. அது லவ் பண்றோம், அல்லது அப்பா அம்மா பார்க்குறாங்க, ஏதோ ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டு ஒரு மனைவி வர்றா. அந்த மனைவி வந்த பிறகு வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரம் மாறுகிறதா அப்படின்னு நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கு. மனைவிக்காக நாம் என்ன செய்கிறோம்?
அந்த மனைவி குழந்தைகள் மீது நம்முடைய அன்பு எப்படி இருக்கு நீங்க நிறைய பார்க்கலாம். அப்பா அம்மா நம்ம இல்லை, இப்போ அப்பா அம்மா தானே கணவன் மனைவி, அவங்க தானே நமக்கு ஒரு பாடம் சொல்லி தர்றாங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுக்கிரன் கெட்டு போச்சுன்னா சுக்கிரம் கெட்டு போச்சு, வாழ்க்கை கெட்டு போச்சுன்னு சொல்லி முடிவுக்கு வந்துடுவோம். ஆனால் அந்த சுக்கிரன் நீசமாகி இருந்தாலும் ஏழாம் இடம் பலமாக இருக்க சுக்கிரனுக்கு சுபக்கிரகத்தினுடைய பார்வை கிடைத்திருக்கிறதா அப்படி பல நோக்கத்துல நம்ம கண்ணோட்டத்துல அதை நம்ம எடுக்கிறோம். திருமண வாழ்க்கை என்பது ஒரு மனிதனுக்கு அடுத்த அத்தியாயம். மனைவி என்பவள், அதுதான் அவர் அழகா சொன்னாங்களேங்க, தாய்க்கு பின் தாரம், உன்னை பெத்து எடுத்து ஆளாக்கி அவனை உருவாக்கி கொடுப்பது தாயோட கடமை. உன்னை பக்குவப்படுத்தி மனிதனாக்கி கௌரவப்படுத்துவது மனைவியோட கடமை. அப்போ அந்த நம்முடைய வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரம் எல்லாத்துக்கும் பங்கு மனைவிக்கு இருக்கு. அதே நேரத்தில் கார் வாங்கியிருக்கோம், வீடு வாங்கியிருக்கோம், சொத்து வாங்கியிருக்கோம் என்ற பெருமையை கொண்டு வருவது கணவன். கணவன் இல்லாமல் அந்த பெருமை நமக்கு கிடைக்க போறதில்லை. அது எல்லாவற்றுக்கும் பொருளாதாரத்தை ஈட்டுவது. குழந்தை எனக்கு இது வேணும் அப்படின்னு அடம் பிடிக்குது, பொருடா அப்பா வாங்கிட்டு சொல்லுவோம். எவ்வளவு பெரிய உரிமை அது. பொறு அப்பா வாங்கிட்டு சொல்லுவோம். என்னங்க தம்பி இதை கேட்டு அழுகிறான். ஒவ்வொரு விஷயத்திலும் மிகப்பெரிய விஷயம் அங்கே இருக்கிறது நண்பர்களே. ஒரு கணவன் மனைவிக்குள்ள உரையாடக்கூடிய விஷயம், குழந்தைகள் அப்பாவோடு உரையாடக்கூடிய விஷயம், அப்பா அம்மாவிடம் அடம்பிடித்து வாங்கக்கூடிய விஷயம், இது எல்லாவற்றிலுமே பாசம் நிறைந்திருக்கிறது. பாசமும் அன்பும் இல்லாமல் எந்த விஷயமும் இந்த உலகத்தில் நடக்காது. அப்போ இதில் ஒரு விஷயம் நம்ம நினைச்சு பார்த்தோம்னா, யாரோ நீ யாரோ நான், அதான உண்மை. எங்கேயோ இருந்த எங்கேயோ இருந்த நான் இன்னைக்கு இருவரும் இணைந்து விட்டோம். ஏனோ சந்தித்தோம், ஏதோ ஈர்த்தது, எப்படியோ கணவன் மனைவி ஆயிட்டோம். அடுத்து நம்ம வாழ்க்கையை சரியான நிலைக்கு கொண்டு போகணும், அதை நினைச்சு தான் நம்ம போறோம். இதுல இந்த கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள காதல் ஜெயிக்கிறதா நிறைய பேருக்கு அப்படின்னா, காதல் நிறைய பேருக்கு தோல்வியை சந்திக்குது. நிறைய காதல்கள் தோத்து போயிருது. நீ தான் என்னுடைய மனைவியாக இருப்பாய் அப்படின்னு நினைச்சிருந்த ஒரு பையனுக்கு காலத்தின் கட்டாயத்தால் காதல் தோல்வியை சந்திக்குது.
நீ என்னுடைய கணவனாக வந்தால் நன்றாக இருக்கும் என்ற ஒரு பெண்ணுக்கு அந்த வரன் கிடைக்காமல் அந்த காதல் தோல்வியினால ரெண்டு பேருடைய மனசுலையுமே சிக்கல்களும் சிரமங்களும் இருக்கு. எனக்கு நீ உனக்கு நான் என்ற ஒரு உறவை ஏற்படுத்தியது நமது முன்னோர்கள். உனக்கு இவதான், இவளை பிடிச்சி உனக்கு திருமணம் பண்ணி வச்சாச்சு, இவளோடு நீ சுகங்களையும் துக்கங்களையும் அனுபவித்துக்கொள், அதோடு உன்னுடைய வருங்கால வாரிசுகளையும் உருவாக்கி விட்டுரு. ஆனால் உன்னை விட்டு அவளுக்கு வேறொரு பக்கம் மாற்று ஈர்ப்போ அல்லது மனைவியை விட்டு கணவனுக்கு இன்னொரு பக்கம் மாற்று ஈர்ப்போ ஏற் அது இந்த சமூகத்திற்கு சமுதாயத்திற்கு அசிங்கம் அப்படின்னு ஒரு விஷயத்த முன்னோர்கள் ஏற்படுத்தினாங்க பாருங்க. அதுதாங்க இந்த தாலி கட்டும் பழக்கம். ச செமையா இருக்குல்ல? நம்முடைய முன்னோர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் நினைச்சா உண்மையிலேயே எனக்கெல்லாம் புல்லரிக்குது. ஏன்னா இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த காலத்துல எப்படி தான் இந்த ஆளுக நமக்கு வகுத்து வச்சுட்டு போனாங்க. நம்முடைய பரம்பரைகளை இப்படி ஒரு சமூக சமூக கட்டுப்பாடு, சமுதாய விழிப்புணர்வு, இந்த சமூகம் இப்படி வாழ்ந்தாதான் இது ஒரு கட்டுக்கோப்பா இருக்கும், நாகரீகமா இருக்கும். குழந்தை மீது மனைவி மீது பாசம் இருக்கும், தன் குடும்பம் என்ற ஒரு சுயநலம் இருக்கும். அப்ப அந்த குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கும். எப்படி ஒரு கட்டமைப்பு இன்னைக்கு வரைக்கும் அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மேல்நாட்டு ஒரு விஞ்ஞானி சொல்றார், அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீ ஆறு மாதம் பள்ளிக்கூடம் போய் படிப்பதை விட அந்த கல்வியை ஒரு மணி நேரம் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னா கத்துக்கலாம்னு சொன்னார் அமெரிக்க விஞ்ஞானி. எதன் அடிப்படையில இந்த விஷயத்தை அவர் சொன்னார் அப்படின்னா, அங்கே மனைவியை குழந்தைகளை ஒவ்வொருத்தரும் கூட்டம் கூட்டமாக போகக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அப்ப இது அப்பா அம்மானா இப்படிதான், குழந்தைகளை இப்படிதான் கொண்டு போறாங்க, தன்னுடைய அன்றாட வாழ்க்கைக்காக வியாபாரிகள் இப்படி நடந்துக்கிறாங்க, ஒரு பொருளை வாங்குகிற போது இப்படித்தான் பேசி வாங்கணும்னு சொல்லி வாங்குறவங்க இப்படி வாங்குறாங்க, ஒரு பொருளுடைய தரத்தை எப்படி பார்க்கணுங்கிறத இவங்க பார்க்குறாங்க. அப்ப அத்தனை விஷயங்களும் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல நமக்கு அனுபவமா கிடைக்குது. அப்ப வாழ்க்கையில எவ்வளவு அனுபவம் தேவைப்படுது பார்த்தீங்களா? சாதாரணமா நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து விட முடியுமா?
நம் முன்னோர்கள் எழுதி வைத்த விஷயங்கள் ஜாதக ரீதியா நம்ம பார்க்கணும்னா லக்கணத்துல சுக்கிரன் பலமா இருக்கணும், ஏழாம் இடம் பலமா இருக்கணும். இந்த ஏழாம் இடமும் சுக்கிரனும் கெடாம இருக்கணும். வாழ்க்கை சிறப்பு தானே. உங்க லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் வளர்புரை சந்திரனாக இருந்தால் அழகான அருமையான மனைவி வருவார். எப்படி சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? சாதகமும் அது சொல்லுதா? ஏழாம் இடம் ஆறு எட்டுல மறைஞ்சு ஏழாம் இடத்தில் பாப கிரகங்கள் கூட்டணி போட்டுருச்சுன்னா திருமண வாழ்க்கையில ரெண்டு திருமணத்தை கொண்டு வந்துடும். எட்டாம் இடத்துல அந்த மாதிரி பாப கிரகங்கள் சூழ்ந்துச்சுனாலும் இருதார யோகத்தை கொண்டு வந்துடும். செவ்வாய் சூரியன் சனி பெண்களுடைய ஜாதகத்துல எட்டாம் இடத்துல இருந்தா மாங்கல்ய பலத்தை குறைச்சிரும். எவ்வளவு விஷயங்கள் வந்து ஜாதகத்திலையும் நமக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. இது ஜாதகம் என்பதும் ஜோதிடம் என்பதும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக உள்ளது. ராமாயணம் மகாபாரதத்திலே இந்த குறிப்புகள் உள்ளது. மகாபாரதத்துல மிகப்பெரிய சாஸ்திர ஞானியாக சகாதேவன் இருந்திருக்கிறார் அப்படின்லாம் நமக்கு ஒரு ஆய்வுகள் நிறைய நமக்கு கிடைச்சிருக்கு. எங்கோ பிறந்தோம், நீ யாரோ நான் யாரோ, இந்த விஷயம், இந்த வார்த்தை நம்மை சிந்திக்க வைக்கிறது அல்லவா? உண்மைதானே அது. ஒரு நாள்ல திருமணம் நம்ம பேசி முடிச்சு தாலி கட்டிய பிறகு வரக்கூடிய உரிமை இருக்கிறது அல்லவா? நான் உனக்கு நீ எனக்கு. இதை எப்படியாக ஒரு அற்புதமான கட்டமைப்பாக நம் முன்னோர்கள் செய்திருந்தால் இந்த விஷயம் நம்மை வந்து சேரும். உனக்கு என்ன பிடிச்சிருக்கா, எனக்கு உன்னை பிடிச்சிருக்குங்கிற லவ் பண்றது பெரிய லவ் விஷயம் இல்லைங்க. அந்த லவ் உண்மையான லவ்வாக இருக்கணும். துக்கத்திலும் மகிழ்ச்சியிலும் சோதனையிலும் வேதனையிலும் பங்கு போட்டு வாழக்கூடிய வாழ்க்கை இருக்குல்ல, அதுதான் சிறப்பான வாழ்க்கை. அப்படி வாழக்கூடிய கணவன் மனைவி வாழ்க்கை தாங்க பெருசு. தன்னுடைய மனைவியை பைக்கில் ஏற்றிட்டு போறோம், தன் குழந்தைகளை பைக்கில் கார்ல ஏற்றிட்டு போறோம். இதுல எல்லாம் என்ன சந்தோஷம் இருக்கிறது, அதுல உரிமை இருக்கிறது. நம்ம அப்பாட்ட இதை கேட்டு வாங்கலாம். மனைவி இன்னைக்கு நம்ம பார்க்குறோங்க, அவங்களுக்கு என்ன உரிமை பார்த்தீங்களா? சம்பளம் வாங்குறாங்க, சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அந்த பணத்தை கணவன்கிட்ட கொடுத்து கணவன்கிட்ட இருந்தா பணம் வாங்குறாங்க. நிறைய இடங்கள் நான் பார்க்குறேன். ஏங்க இங்கே கொடுக்கணும், அதுக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுங்க, ஆயிரம் ரூபா கொடுங்க. இன்னும் தன் கணவன் தானே அப்படின்னு ஒரு உரிமை இருக்கு இல்லையா?
அந்த விஷயம்தான் நம் முன்னோர்கள் நமக்கு வழிகாட்டி வைத்த ஒரு கட்டமைப்பு. அந்த கட்டமைப்புல தான் நம்ம இருக்கோம். அதே இடத்துல மனைவிக்காக குழந்தைகளுக்காக நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது அல்லவா, அவங்க மனசை தொடுற மாதிரி இருக்கணும். நமக்கு குழந்தைகள் பிறந்துட்டா அது நம் குழந்தைகள் உரிமை வந்துடுது இல்லையா? எங்கிருந்தோ வந்தவங்க, யாரோ நீ யாரோ நான், அப்படிதான் நம்முடைய வாழ்க்கை இணையுது. கணவன் மனைவி வாழ்க்கை ஒட்டிக்கிறோம். மனைவியை கணவருக்கு பிடிக்குது, கணவனை மனைவிக்கு பிடிக்குது. ஒரு நாள் தாலி கட்டுற அந்த உரிமையில அது யார் சொல்லிட்டு போனா? நம்முடைய முன்னோர்கள். உனக்கு இவதான், உனக்கு இவன் தான். சுக துக்கங்களை ரெண்டு பேரும் இருவருக்குள்ளே அனுபவித்துக் கொள்ளுங்கள். இருவரும் இந்த சமூகத்துல குழந்தைகளை பற்றி வாரிசுகளை உருவாக்கி விட்டு செல்லுங்கள். இதுதான் நம்ம வாழ்க்கை. அவ்வளோதான் வாழ்க்கை. இது வேற என்னும் இருக்கா? இல்லை. இதற்குள்ள நமக்கு எவ்வளவோ பாகுபாடுகள், எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ ஈகோ, எவ்வளவு டைவர்ஸ், எவ்வளவு பேர் வாழ்க்கையில பிரச்சனை இருக்குங்கிற ஜாதகத்தை அனுப்புறாங்க, எவ்வளவு கேள்விகள் கேட்கிறாங்க. என்னுடைய கணவன் என்னை மதிப்பதில்லை, என்னுடைய மனைவி நான் சொல்றதை கேட்கறதே இல்லை, இவங்க மேல அவங்க குற்றச்சாட்டு, அவங்க மேல இவங்க குற்றச்சாட்டு. இதுவெல்லாம் அந்த காலத்துல நம்முடைய முன்னோர்கள் காலத்துல இல்லவே இல்லை. எல்லோரையும் எல்லோரும் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆணுக்கு நிகராக பெண்ணுக்கும், பெண்ணுக்கு நிகராக ஆணுக்கும் எங்கே சமத்துவம் இருக்கிறதோ அங்கே பிரச்சனை இருக்காது. இங்க நம்ம குழந்தைகளை நம்ம பேசுறோம், கண்டிக்கிறோம், அது உரிமை, அவங்க நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனா அவங்க சுதந்திரமாக சுயநலமாக வாழ்வதற்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குல்ல. அப்போ நீ யாரோ நான் யாரோ, உண்மையா இல்லையா? யாரோ நீ யாரோ நான், எங்கோ சந்தித்தோம், ஏதோ விதி நம்மளை சேர்த்துருக்கு, இதான் உண்மை. ஆனா நாம மகிழ்ச்சியா வாழணும். இந்த கட்டமைப்பை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். இந்த கட்டமைப்புக்குள்ள நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த வாழ்க்கையில மகிழ்ச்சி மட்டும்தாங்க இருக்கணும். அது மட்டும்தான் நம்மளை வாழ வைக்கும். அதைத்தான் நான் விரும்புறேன். நிறைய இடங்கள்ல யாரோ நீ யாரோ நான், ஏனோ சந்தித்தோம், நட்போ காதலோ நம்மை சேர்த்தது, தப்போ சரியோ நம்மை ஈர்த்தது. அதான் உண்மை. இந்த கட்டமைப்புக்குள்ள நான் எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறது அப்படின்னா, வாழ்க்கையை தன் மனைவியோடு வாழ்ந்து பாருங்க, அது ஒரு பெரிய சுகம் இருக்கு. மனைவி தன்னுடைய கணவனோடு ஒரு இனிமையான வார்த்தைகளோடு ஜாலியா வாழ்ந்து பாருங்க, அது இன்னும் சுவையாக இருக்கும்.
இன்னும் சொல்ல போனா ஜாதகத்துல ஏழாம் இடம் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்று பலமாக இருந்து சந்திரன் லக்கணத்திலோ ஏழாம் இடத்திலோ தொடர்பு பட்டுட்டா அழகான மனைவி, அன்பான மனைவி. ஏழாம் இடத்த அதிபதி குரு சுக்கிரன் சேர்க்கை பெற்று ஆட்சி உச்சம் பெற்றா சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியக்கார தன்னை விட புத்திசாலித்தனமான விட்டு கொடுக்கக்கூடிய மனைவியாக வந்து சேர்ந்துடுறாங்க, அல்லது கணவனா வந்து சேர்ந்துடுறாங்க. இந்த செவ்வாய் கணவனையும் சுக்கிரன் மனைவியையும் குறிக்கும் நம்ம சொல்லுவோம். இந்த செவ்வாய் என்பது சுக்கிரன், சாரி சுக்கிரன் என்பது சுக்குலம், செவ்வாய் என்பது வீரியம். ஒரு மனிதனுக்கு ஆண்மை இருக்கிறதா, பலம் இருக்கிறதா, தேசஸ் இருக்கிறதா, இவனால குழந்தை பெற முடியுமா, இவன் விளையாட்டு வீரனா வருவானா, உடல் ஆரோக்கியத்தில் பலமாக இருக்கிறானா என்பதையெல்லாம் செவ்வாய் தீர்மானிக்கிறது. அதுக்கு தான் ஆணை அதை சொல்லுவாங்க, குருவையும் சொல்லுவது உண்டு. பெண்ணுக்கு சுக்கிரன் என்பது பெண் தன்மை இருக்கிறதா, அவள் அழகானவளா, சரியானவளா அப்படிங்கிறதெல்லாம் அது தீர்மானிக்கத்தான் அது. அப்ப கணவனுடைய ஜாதகத்துல சுக்கிரன் செவ்வாய் எப்படி இருக்கிறது, ஜாதகத்துல சுக்கிரன் செவ்வாய் எப்படி இருக்கிறது, இதையெல்லாம் பார்க்கிற போது இந்த திருமண வாழ்க்கை என்பது சிறப்பாக இருக்கிறதா, இதுல ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா என்பதையெல்லாம் இது தீர்மானத்துக்குள்ள கொண்டு வந்துடுது. வாழ்க்கை ஒரு கட்டமைப்புக்குள்ள. இப்ப இந்த கணவன் மனைவி வாழ்க்கையில நம்ம ஜாதகத்துல பிரச்சனை இருக்குங்க ஐயா, ரெண்டாம் இடம் கெட்டு போச்சு, எட்டாம் இடம் கெட்டு போச்சு, ஏழாம் இடம் கெட்டு போச்சு, அப்ப எனக்கு திருமணமே இல்லையா, வாழ்க்கையே இல்லையா, நல்ல மனைவி வரமாட்டாளா அப்படின்னு நினைச்சிட முடியாதுமா. அதற்கெல்லாம் ஒரு மாற்று வழியை இறைவன் வைத்திருப்பார். ஏழாம் இடம் கெட்டு போச்சு, ரெண்டாம் இடம் கெட்டு போச்சு, அப்ப அடுத்து நம்ம ஒரு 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 இடம் பூட்டி கிடக்கணும்னா இன்னொரு வாசல் இருக்குல்ல, நம்ம வாசல் நுழைஞ்சு போறதுக்கு தலை வாசல் இருக்குன்னா தப்பிச்சு போறதுக்கு கொல்ல வாசல் இருக்குல்ல, ஏதாவது பிரச்சனை என்ன? அதுபோல ஏழாம் இடம் கெட்டு போச்சு, பலம் இழந்து போச்சு அப்படின்னா சுக்கிரன் பலமாக இருக்கிறாரா, இரண்டாம் இடம் பலமாக இருக்கிறாரா, கண்டிப்பாக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த சுக்கிரன் கெட்டு போச்சு, ஏழாம் இடம் பலமாக இருக்கிறதா, சுக்கிரனுக்கு இடம் கொடுத்த கிரகம் பலமாக இருக்கிறதா, அது இன்னொரு சாவி, உங்க வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக கொண்டு போகும். சந்திரனும் சுக்கிரனும் பலமாக அமர்ந்திருக்கிறதா, அப்ப நல்ல மனைவி, அழகான மனைவி கண்டிப்பா கிடைக்கும். சுக்கிரனும் செவ்வாயும் பலமாக அமர்ந்திருக்கிறதா, நல்ல கணவன், அன்பான கணவன், பலமான கணவன், நம்ம வாழ்க்கைக்கு சரியான கணவன், நம்ம வாழ்க்கை வாழ்வாதாரத்தை சரியாக கொண்டு போகக்கூடிய ஒரு மனிதன் நமக்கு ஒரு கணவராக வந்து கிடைப்பான். இதுதானே வாழ்க்கை.
இதுல நமக்கு பூர்வ புண்ணியம் ஐந்து ஒன்பது பலமாக இருந்து விட்டாலே நம் வாழ்க்கையை சரியாக கொண்டு போவதற்கு, வாழ்வாதாரத்துல மகிழ்ச்சியை கொடுப்பதற்கான ஒரு நல்ல கணவன் நல்ல மனைவி நமக்கு கிடைச்சிருவாங்க. அதனுடைய பூர்வ புண்ணியமே நமக்கு தீர்மானிச்சிடும். இங்கிருந்து உனக்கு மனைவி வரப்போறா, இங்கிருந்து ஒரு கணவன் வரப்போறான், இவன் உன் வாழ்க்கையை தீர்மானிப்பான், உன் பொருளாதாரத்தை தீர்மானிப்பான், இவன் மூலமா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்குங்கிறத இந்த கட்டங்களே தீர்மானிச்சிருது. அப்ப அதுவே சிறப்பு தானேங்க. கண்டிப்பா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். யாரோ நீ யாரோ நான், ஏனோ சந்தித்தோம், வாழ்க்கை இணைச்சிருச்சு. இனி உள்ள காலத்திலாவது கணவன் மனைவி அன்போடு இருக்கணும். மனைவி மீது அதிக அன்பை செலுத்துவதும் கணவன் மீது அதீத அன்பை செலுத்துவதும் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை தரும். சார், நம்ம எப்படி இருந்தாலும் என் கணவனுக்கும் எனக்கும் அடிக்கடி பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு சார், இது எப்படி சரி பண்ணுறதுன்னு கூட எனக்கு புரியலை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அடிக்கடி பெருமாள் மகாலட்சுமியினுடைய வழிபாட்டையும், செவ்வாய்க்கிழமை முருகனும் இந்த முருகன் ஆலயத்தில் போய் வள்ளியோடு இருக்கக்கூடிய அல்லது தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகன் சன்னிதானத்தில் வழிபாடு செய்வதும் நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க்கை வளமுடன். கண்டிப்பாக அதை பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.